கால்நடை பன்முக மருத்துவமனையில் கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு ஒன்று இயங்கி வருகிறது. இது ஆரம்பிக்கப்பட்டு ஏறத்தாழ 60 ஆண்டுகளுக்கு மேலாகிறது. கொங்கு மண்டலம் முழுவதற்குமே ஆரம்ப கட்டத்தில் இங்குதான் ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரையும் இந்த ஆய்வகம் மிக சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு, குறிப்பாக கால்நடை வளர்க்கும் விவசாயிகளுக்கு மிக சிறப்பான முறையில் பணியாற்றி வருகிறது. நோய் கிளர்ச்சியோ மற்ற எது ஏற்பட்டாலும் உடனடியாக இந்த கால்நடை நோய் புலனாய்வு பிரிவினை அணுகினால் என்ன நோய் என்பதை கண்டறிந்து அதற்கு தேவையான சிகிச்சைகளை உடனடியாக மேற்கொண்டு இப்பகுதியில் எந்த விதமான நோய் கிளர்ச்சியும் ஏற்படா வண்ணம் இன்று வரை திறமையாக செயல்பட்டு வருகிறது. இந்த நோய் புலனாய்வு பிரிவில் உதவி இயக்குனர் டாக்டர் கீதா என்பவர் தலைமையில் இன்று ஒரு கால்நடை உதவி மருத்துவர், கால்நடை ஆய்வக உதவியாளர்கள் என்ற ஒரு குழுவே செயல்பட்டு வருகிறது.
கோயம்புத்தூரில் 2 கோட்டம் செயல்படுகிறது. அதில் கோவை கோட்டத்தில் 59 கால்நடை மருந்தகம், ஒரு நடமாடும் கால்நடை மருந்தகம், 6 சோதனை சாவடிகள் இயங்கி வருகிறது. அதில் நமது கோவை கோட்டத்தில் கால்நடை மருந்தகங்களில் சேகரிக்கப்படும் மாதிரி பொருட்கள் சிறுநீர் மற்றும் சாணம், இரத்தம், சளி, தோல் சிராய்ப்பு போன்ற அந்த மாதிரி பொருட்கள் நமது நோய் புலனாய்வு பிரிவுக்கு அனுப்பப்பட்டு அங்கிருந்து மாதிரி பொருட்களுடைய ரிசல்ட்டை வாங்கி அது ஏதாச்சும் சிக்கலான ஒரு வியாதிகள் இருந்தால் அவங்களுடைய பரிந்துரையின் பேரில் அந்த சிகிச்சையை கால்நடை உதவி மருத்துவர் மேற்கொள்கிறார்கள்.
கேம்ப் வந்து நாங்கள் 21 நாள் போயிட்டே தான் இருப்போம். மார்னிங் 8 to 12 வந்து கேம்பில் இருப்போம். அந்த சாம்பிள் கலெக்ட் பண்ணது வந்து ஈவினிங் பார்க்குறதா எங்களுடைய முக்கியமாக இதனுடைய வேலை. பரிசோதனை செய்கிற முடியாத மாதிரிகளுக்கும் இல்லை அந்த பரிசோதனையை உறுதிப்படுத்துறதுக்கும் அந்த சாம்பிளை வந்து உயர்தரப்பட்ட பரிசோதனை ஆய்வு கூடத்துக்கு அனுப்புறது. அடிக்கடி விவசாயிகள் பாதிக்கப்படுற மடிவீக்க நோய் இதுக்கெல்லாம் வந்து இங்கேயே நாங்கள் பரிசோதித்து சொல்லிடுவோம். தடுப்பூசியை வரவழைக்கிறது வந்து இது கோவை கால்நடை நோய் புலனாய்வு பிரிவுக்கு தான் வரும். எல்லா தடுப்பூசிகளும் இங்கே இருந்து தான் மற்ற கால்நடை மருந்தகத்துக்கோ கோட்டத்துக்கோ செல்லும். தனிப்பட்ட முறையில் எந்த தடுப்பூசி யார் வந்து போட்டாலும் விவசாயிகளுக்கு வந்து தெளிவுபடுத்திக்கிறதுக்காண்டி சொல்கிறேன். இது வந்து கால்நடை நோய் புலனாய்வு பிரிவிலிருந்து வந்ததான்னு கேட்டு நீங்கள் தெளிவுபடுத்திக்கலாம். பறவை காய்ச்சல் வந்து கேரளாவில் ஏற்படுற சமயத்தில் 12 செக் போஸ்ட் வந்து இங்கே இயங்கிட்டு இருக்கிறோம். அதனுடைய முக்கியமான பணிகளும் தளவாடங்களும் கோவை கால்நடை நோய் புலனாய்வு பிரிவிலிருந்து தான் போகும். இப்போ ஒரு இடத்துல வந்து மாடு இறந்துருச்சு அப்படின்னு தெரிஞ்சால் அந்த கால்நடை உதவி மருத்துவருக்கு தெரிஞ்சிடும். உடனே அவங்க வந்து கோட்டை உதவி இயக்குனருக்கும் சரி மண்டல இணை இயக்குனருக்கும் எங்களுக்கு தகவல் கொடுத்துருவாங்க. எங்கள் டீம் வந்து ஏன்னா 6 மணிக்கு மேலே வந்து பிணப்பரிசோதனை செய்ய முடியாது. அதனால அடுத்த நாள் காலையில தான் போகும். ஆனால் மாதிரிகள் எடுக்கலாம்ல, அதுதான் எங்களுடைய ப்ளஸ் பாயிண்ட்டு. அதில் வந்து அந்த இறந்த மாட்டுக்கு என்னென்ன மாதிரிகள் எடுக்க முடியுமோ அதெல்லாம் எடுத்துட்டு எங்கள் டாக்டர்ஸ் வந்துடுவாங்க. இங்கே வந்து எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி ஆய்வு செய்யப்படும். அது 10 மணி ஆனாலும் சரி, 12 மணி ஆனாலும் சரி, 2 மணி நைட்டு 2 மணி ஆனாலும் சரி ஆய்வு செஞ்சு அதனுடைய ரிசல்ட்டை நம்ம கொடுத்துட்டோம்னா, ஏன்னா இப்போ வந்து அந்த நோயில் இறக்கலை அப்படின்னு தெரிஞ்சால் அடுத்தது என்னவா இருக்குன்றதுக்கு ஆய்வு செய்யறதுக்கு ஈஸியாக இருக்கும். காலையில் பிணப்பரிசோதனை செஞ்சு பிணப்பரிசோதனையில் செய்கிறப்ப தான் சில மாடினுடைய இறப்பு தெரியும். அப்போ அது உதவியாக இருக்கும். இல்லை இந்த நோய் தான் அப்படின்னு நாங்கள் இங்கே anthrax மாதிரி உள்ளதை வந்து நாங்கள் இங்கேயே கண்டுபிடிச்சிருவோம். வனப்பகுதியில் வந்து திடீர்னு இப்போ ஆனைக்கட்டியில் 2 யானை இறந்துருக்கு. அதில் ஒரு யானை வந்து anthrax, ஒரு யானை வந்து வேற ஒரு இதில் இறந்துருச்சு, புழுக்கள் அந்த மாதிரி இதில் இறந்துச்சு. அந்த anthrax இறந்த யானையிலையும் சரி இங்கே வந்து கன்ஃபார்ம் பண்ணாங்க. நம்மளுடைய கால்நடை நோய் புலனாய்வுடைய மிக முக்கியமான பணி வந்து sero monitoring and sero surveillance. இப்போ தடுப்பூசி போட்டுட்டு நாங்கள் அப்படியே வந்துடுறது கிடையாது. தடுப்பூசி போடுறதுக்கு முன்னாடி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வில்லேஜ் கொடுத்துருவாங்க. 4 வில்லேஜ் 20 சாம்பிள் கலெக்ட் பண்ணி அனுப்பணும்னு ஒரு சர்டிஃபைட் ரேண்டம் சாம்பிளிங்கில் இந்த ஏஜ் குரூப்லன்ட்டு கொடுத்துருவாங்க. அதுக்கு வேக்சின் பண்ணுறதுக்கு முன்னாடி போய் blood கலெக்ட் பண்ணிட்டு வருவோம். தடுப்பூசி போட்டுட்டு 21 நாள் கழிச்சு blood கலெக்ட் பண்ணிட்டு இருப்போம் அதே அனிமலில். அப்புறம் ரெகுலராக பறவை காய்ச்சலுக்கு வந்து இங்கே சாம்பிள் எடுத்து அனுப்புவோம். இப்போ வந்து பறவை காய்ச்சல்னாலே நீர்நிலைகள்ல இருந்து தான் மெயினாக பரவுது. அதனால ஆற்றுலேருந்து மாதம் மாதம் 10 சாம்பிள் போயிடும். அது இல்லாமல் கோமாரி நோய், பிபிஆர்ன்ற ஆட்டுக்கோழி நோய், புருசலோசிஸ்க்கு நம்ம போடுற வேக்சின், இதுக்கெல்லாம் வந்து ப்ரீ அண்ட் போஸ்ட் சீரம் வந்து ரெகுலராக எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா அதனுடைய தடுப்பூசினுடைய வீரியத்தன்மையை அறியறதுக்கும் இது வந்து ரொம்ப முக்கியமான பணி. இது என்ன விதமான நோயாக இருந்தாலும் சரி, அதனால அந்த உணவுனாலும் சரி, அதை கொடுக்குற தீவனத்தில் உங்களுக்கு ஆய்வு செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இல்லை ஒருவேளை நீரில் தான் நம்ம தண்ணி குடிக்க வைக்கிறோம்ல அதில் தான் நம்மளுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னாலும் சரி, பக்கத்தில் உள்ள உங்கள் கால்நடை மருந்தகத்தில் மருந்தகம் இருக்கும், மருத்துவமனை இருக்கும், இல்லை கிளைநிலையம் மாதிரி இருக்கும், அங்கே போய் பாருங்கள். இந்த கால்நடை நோய் புலனாய்வுடைய லேண்ட்லைன் நம்பர் வந்து 0422 அடிச்சுட்டு 2390329, செல்லுக்கு 9445032601. இந்த இதுக்கு நீங்கள் தகவல் தெரிவிக்கலாம். நாங்கள் பக்கத்தில் உள்ளவங்களை காண்டாக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு உதவுறதுக்கு தயாராக இருக்கோம். நன்றி.